அன்புள்ளம் கொண்ட பாசமிகு இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் கிறிஸ்து அரசர் பெருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு காலையில் பூசை முடிஞ்சப்ப ஒரு சின்ன ஒரு ஏக்கம் இருந்தது, எப்படியாவது ஒரு வீடியோ போடணும். ஏன்னா இந்த கிறிஸ்தரசர் பெருவிழா வருஷ வருஷம் நம்ம கொண்டாடினாலும் இந்த வருஷம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விழா. காரணம் என்ன தெரியுமா? இந்த திருவிழாவை நிறுவியவர் திருத்தந்தை போப் பயஸ் 11th, 11ஆம் பத்திநாதர். 1925 அவர் நிறுவுறாரு. இப்போ நம்ம 2025 இருக்கிறோம். அப்போ கூட்டி கழித்து பாருங்கள், 100 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த திருவிழாவை நிறுவி 100 ஆண்டுகள். இது நூற்றாண்டு விழாங்கிறதுனால கிறிஸ்து அரசரை பற்றி சில விஷயங்களை உண்மையாக நம்ம தெரிந்துக்கணும். அதை அதாவது கிறிஸ்து அரசர்னா அரசர் சார்ந்த விஷயங்களாக மட்டும் இல்லாமல் உண்மையிலே எப்படி அவர் நமக்கு அரசராக இருக்கிறார், அவரை எப்படி நாமும் பின்பற்ற வேண்டும் என்ற சில விஷயங்களை நம்ம தெரிந்துக்கலாம். 1925 போப் பயஸ் 11th வந்து குவாஸ் பிரிமாஸ், அதனுடைய அர்த்தம் இங்கிலீஷில் வந்து இன் the first அப்படின்ற ஒரு என்சைக்ளிக்கல் சுற்றுமடலை அனுப்புனார். அதில் ஒரு சொற்றொடரை பயன்படுத்தியிருக்கிறார். என்னன்னா, கிறிஸ்து நம் இதயங்களை ஆள்பவராக, Jesus is the ruler of our hearts, நம் இதயங்களை ஆள்பவராகத்தான் அவர் இருக்கிறார். பல நேரங்களில் இவர் கூட சொல்லுவார், அலெக்சாண்ட்ரியா நாட்டை சார்ந்த சிரில் கூட சொல்லுவார், இயேசுவினுடைய அரசாளுகை என்பது ஒரு மீட்பு செயலாக பார்க்க வேண்டும். அதை ஏதோ வந்து பூலோக எல்லைகளை வைத்தோ அல்லது வன்முறையை வைத்தோ நாம் பார்க்கக்கூடாது. அது ஒரு மனுக்குல மீட்பு செயலை ஒட்டிய ஒரு விடயமாகவே நாம் இயேசுவினுடைய அரசாட்சியை நாம் பார்க்க வேண்டும் என்று அவர் சொல்லுவார். அது மட்டுமல்ல, இந்த என்சைக்ளிக்கல்ல இயேசு அனைத்திற்குமான அரசராக இருக்கிறார். முதலாம் உலகப் போர் நடந்த ஒரு சூழல் இருக்கிறது. அந்த நேரத்தில் பலவிதமான மக்களுடைய போக்குகள் எல்லாம் கடவுளை விட்டு வெளியேறி, அல்லது ஒரு செக்குலரிசம் சார்ந்தோ, அல்லது அரசு இந்த உலக அரசை சார்ந்தோ, தலைவர்களை சார்ந்தோ, மக்களை சார்ந்து வாழ்ந்த மக்களை மீண்டுமாக கடவுள் பக்கம் திருப்புவதற்காக எழுதப்பட்டது தான் இந்த என்சைக்ளிக்கல். அப்போ அனைத்திற்கும் அரசராக இருக்கிறார். கிரைஸ்ட் யூனிவர்சல் கிங்ஷிப் என்பது எல்லாவற்றிற்குமாக இயேசு அரசராக இருக்கிறார். திருவெளிப்பாட்டு நூல் 19:16 வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம், He is a king of kings and Lord of lords. எல்லா விதங்களிலும் அவர் அரசராக இருக்கிறார். இந்த கிறிஸ்து அரசருடைய சுருவத்தை நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். 4ஆம் நூற்றாண்டில் தான் முத முதல்ல அந்த கிறிஸ்து அரசருடைய சுருவத்தை வடிவமைக்கிறாங்க. முதல்ல வடிவமைக்கிறப்ப அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கையில் வந்து விண்ணகத்தின் திறவுகோலையும், இன்னொரு கையில் செங்கோல், அதே போல் தலையில் கிரீடம், அப்படியே டிப்பிக்கல் அரசர் போலவே வச்சாங்க. எனக்கு என்ன கேள்வினா, அவர் அதை விரும்பவே இல்லையே.
ஏங்க நான் சொல்கிறேன் பாருங்க, மத்தேயு நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 8-10 நீங்கள் இதை வாசித்து பார்த்தீங்கன்னா, சாத்தான் இயேசுவை சோதிக்குது. அப்போ சொல்லும், அரசுகளை எல்லாம் காட்டி நீ என்னை தண்டனிட்டு வணங்கினால் உனக்கு நான் தருவேன். All these kingdoms I will give you if you bend down and worship. நீ என்னை தண்டனிட்டு வணங்கினால் இந்த உலகத்தினுடைய அனைத்து அரசுகளையும் நான் உனக்கு தருவேன் என்று சாத்தான் சொன்னபோது அவர் அதை மறுத்தார் பார். அதே போல யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 14-15 5000 பேருக்கு அவர் உணவளித்த அந்த நிகழ்வை பார்த்துவிட்டு மக்கள்லாம் ஓடி வராங்க அவர்கிட்ட. அப்போ அவங்க சொன்னாங்க, அவரை பிடித்து கொண்டு போய் நம்ம அரசராக்கிடலான்னு சொல்லி எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. They intended to make him a king by force. ஆனால் அவர் அதையும் உதறி தள்ளிட்டு ஒரு மலைக்கு ஏறி போனார்னு நம்ம வாசிக்கிறோம். அப்போ அரசரே ஆக அவர் விரும்பவே இல்லை. அதற்காக அவர் ஒருவேளை அரசர் ஆகுவதற்கு அவருக்கு விருப்பம் இல்லையா என்ற நிலையும் இல்லை. ஏனென்றால் பிலாத்து முன்ன பேசுகிறப்ப யோவான் நற்செய்தி 18 நம்ம 33 to 37 நீங்கள் வாசித்து பாருங்க, எனது ஆட்சி உலக ஆட்சி போன்றது அல்லங்கிறார், அல்லங்கிறார். அப்ப என்ன, இப்ப எப்படி கிறிஸ்து அரசராக பாவிக்கப்படுகிறார்? கிறிஸ்து அரசராக இருக்கின்றார், அவர் அரசராக இரண்டாம் வருகையின் போது வருவார். இதெல்லாம் எதை குறித்து காட்டுகிறது என்பதை பற்றி நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாருங்க, சாத்தான் சொல்லி அவர் வேணான்னவர், மக்கள் சொல்லி வேணான்னவர், எப்படி அரசராக? மீண்டும் அந்த 4ஆம் நூற்றாண்டில் வடிக்கப்பட்ட அந்த திருச்சுருவத்தை பாருங்க. கையில் செங்கோல் கிரீடம் இருந்தது. ஆனால் பின்னாளில் அதே சுரூபம் மீண்டுமாக வடிவமைக்கப்பட்ட போது அவர் சிகப்பு நிற உடையும் இருதயமும் அந்த சுரூபத்தில் வைக்கப்பட்டன. இந்த இரண்டும் முக்கியமான குறியீடுகள். இந்த இரண்டும் எதை குறித்து காட்டுகிறதுனா, இயேசுனுடைய வல்லமையை குறித்து காட்டின மாதிரி இல்லை. அவர் மனிதனாக பிறந்தபோது பட்ட பாடுகளை குறித்து காட்டுகின்ற அந்த ரெட் கலர் ரோப், அதே போல அந்த இதயம் எப்பொழுதும் கடவுளுக்கு அர்ப்பணமாய், சாத்தானுக்கு ஒருபோதும் செவி மடுக்காத. பாருங்க, அவர் எப்படி அரசராக கடவுளுடைய வலப்பக்கத்தில் அமர்ந்தார் என்றால், இந்த உலகில் அவர் வாழ்ந்தபோது ஒருபோதும் அவர் சோதனைக்கு தன்னை உட்படுத்தி கொள்ளவில்லை. சாத்தானுடைய சோதனைக்கு எதிராக இயேசு வாழ்ந்ததால் தான் அவர் இவ்வளவு பெரிய அரசராக அவர் தந்தையினுடைய வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். தான் ரொம்ப முக்கியம்.
சமீபத்தில் ஒருத்தர் சொன்னார், ஒரு பிரசங்கத்தில் நான் கேட்டேன். அப்போ அவர் பயன்படுத்திய வசனம் பாருங்கள். பல நேரங்களில் இயேசு நடந்த இடத்துல நாமும் போய் நடக்கணும், அதுவே நமக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் நினச்சிட்டு நிறைய பேர் வந்து ஜெருசலேம், பெத்லகேம்லாம் போவாங்க. இங்கே தான்ப்பா இயேசு நடந்தார், இங்கே தான் பிறந்தார், உடனே அந்த மண்ணை எடுப்போம், எல்லாம் செய்வோம். உண்மைதான், அவர் நடந்த இடத்தில் நடப்பதற்கு ஆசைப்படுகிறோமே தவிர அவர் நடந்தது போல நாம் நடக்க ஆசைப்படுவதில்லை என்று அவர் சொன்னார். ரொம்ப ஆழமான செய்தி. We should walk as he walked. அவர் எப்படி நடந்தார் அதான் ரொம்ப முக்கியம். பாருங்க, மார்க் நற்செய்தியினுடைய முதல் அதிகாரம் சரி, அல்லது லூக்கா நற்செய்தியினுடைய தொடக்க அதிகாரங்களில் பாருங்க, முத முறை இயேசு பேயை ஓட்டுகிற போது, குறிப்பாக மார்க் நற்செய்தி 1ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிப்போம். அதில் அவர் பேயை ஓட்டுறப்ப என்ன மாதிரியான வசனங்கள்லாம் வருது தெரியுங்களா? மார்க் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 21லேருந்து தீ ஆவி பிடித்தவரை குணப்படுத்துதல். கப்பர்நகூம் வராரு, தொழுகைக்கு ஓய்வு நாள், தொழுகை கூடத்துக்கு சென்று அவர் போதிக்கிறார். போதனை குறித்து வியப்பில் மக்கள் ஆள்கிறார்கள். என்னடா அப்படி பேசுகிறாரு, அதிகாரத்தோடு அவர் கற்பித்து வந்ததை பார்த்து மக்கள்லாம் ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, தொழுகை கூடத்தில் தீ ஆவி பிடித்திருந்த ஒருவர் அமர்ந்திருக்கிறார். திடீர்னு அந்த தீ ஆவி கத்துது. என்ன சொல்லுது தெரியுமா? நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எங்களுக்கு தெரியும். இதான் முக்கியம். கிறிஸ்து அரசர் யார் என நாம் தெரியாமலே அவருக்கு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோமோ? வெறும் செங்கோலும் அல்லது கிரீடமும் அந்த அலங்கரிக்கப்பட்ட விஷயங்கள் இயேசுவினுடைய அரசாளுகை அல்ல. நீர் யார் என எங்களுக்கு தெரியும். பேய் சொல்லுது. என்ன சொல்லுது தெரியுமா? நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர். தாங்க ரொம்ப முக்கியம். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர். இயேசுனுடைய வாழ்க்கையில சாத்தானுடைய சோதனை என்பது அப்படியே ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இறுதி வரைக்கும் நிலையா இருந்தது. எல்லா இடங்களிலும் சோதனை. ஆனால் எல்லா சோதனையிலும் அவர் தந்தை கடவுளுக்கு கட்டுப்பட்டு தந்தை கடவுளுக்கு அவர் கீழ்ப்படிந்து வாழ்ந்ததால் தான் இவ்வளவு மகிமை. அவரோட இன்னொரு வாழ்க்கை முறையை நம்ம விட்டுறக்கூடாது. தந்தைக்கு அர்ப்பணமாக்கப்பட்ட அந்த இதயம், அந்த பரிசுத்த இதயத்திலே வேறு எதற்கும் இந்த உலகத்திற்கோ சாத்தானுக்கோ இடம் இல்லாத ஒரு வாழ்க்கை முறை. தந்தை கடவுளுக்கு எப்போதும் கீழ்ப்படிதல். அதனால தான் யோவான் நற்செய்தி 14:30 நீங்கள் வாசிச்சு பாருங்க. அப்போ ரொம்ப அழகாக நம்ம ஆண்டவர் இயேசு சொல்லுவார். என்ன சொல்றார் பாருங்க, இவ்வுலகின் தலைவன் வந்து கொண்டிருக்கிறான். சீடர்கள்ட்ட பேசுகிறார், கடைசியாக பேசுகிற அந்த டிஸ்கோர்ஸில், இந்த உலகின் தலைவன் வந்து கொண்டிருக்கிறான், ஆனால் என்மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லை. இங்கிலீஷில் he has nothing in me. Satan has no claim on Jesus.
இதான் முக்கியம். அவர் அரசராயிருக்கிறார். அது செங்கோலும் அல்லது கிரீடத்தை குறிப்பதல்ல, மாறாக அந்த செந்நிற உடை, அந்த துன்பங்கள், பாடுகள், தனது ஜெப வாழ்வின் மூலம், நற்செயல்கள் மூலம் தனது இதயத்தை எப்போதும் பரிசுத்தமாக வைத்து கடவுளுக்கு தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்த ஒரு வாழ்க்கை முறை. அதனால்தான் சாத்தானுக்கு he has no control on Jesus, no authority on Jesus, nothing in Jesus that belongs to him, no sin is to accuse him of. எந்த பாவமும் ஐயோ இவர் பாவி என்று சொல்லிவிட முடியாதபடிக்கு கடவுளுடைய கட்டுப்பாட்டிலே அவர் வாழ்ந்தார் தான் முக்கியம். அது நூற்றுவர் தலைவன் ரொம்ப அழகா அந்த இதில் சொல்லுவார் பாருங்க, வந்துட்டு ஆண்டவரே நான் அதிகாரத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கிறேன், ஆனாலும் நான் ஒருவனை பார்த்து போ என்றால் போகிறான், வா என்றால் வருகிறான், நீர் ஒரு வார்த்தை சொல்லும் என்றான். அதில் அவர் விட்ட ஒரு பகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் அதிகாரத்திற்கு கட்டுப்பட்டது போல ஆண்டவரே நீர் தந்தை கடவுளுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறீர், அதனாலே நீர் அத்தனை காரியங்களையும் இந்த உலகம் உமக்கு கட்டுப்பட்டு இருக்கிறது. நீர் தந்தை கடவுளுக்கு கட்டுப்பட்டு இருப்பதால், தந்தை கடவுளுக்கு கீழ்ப்படிந்திருப்பதால் இந்த உலகம் உமக்கு கட்டுப்பட்டு இருக்கிறது, இந்த உலகம் உமக்கு கீழ்ப்படிந்திருக்கிறது. இதான் உண்மையான ஒரு ஃபார்முலா. அதை தான் இயேசு வாழ்ந்து காட்டினார், அதை தான் நாமும் வாழ வேண்டும். இந்த திருவிழாவை ஏதோ இயேசுவுக்கு மகுடம் சூட்டணும், இயேசு உண்மையான அரசர் அப்படின்னு நம்ம சும்மா கொண்டாடுறதல்ல. இந்த அரசர் நடந்து வந்த பாதை, குறிப்பாக அன்னைக்கு நற்செய்தி பாருங்க எப்படி எடுத்திருக்கிறாங்க, லூக்கா நற்செய்தியில் எடுத்திருக்கிறாங்க. எந்த தியோலஜியன் இதை எடுத்தாருன்னு தெரில. லிட்டர்ஜியில் இயேசு அந்த உயிர் விடுகிற பகுதி, கல்வாரியிலே சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த பகுதி, அந்த பகுதியில் என்னென்ன வாசித்தோம் பாருங்க. ஒருத்தர் வந்து சொல்கிறார், அதிகாரிகள்லாம் வந்து சொல்கிறாங்க, நீ மெசியா தானே, தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தானே, சிலுவையிலிருந்து இறங்கி வா. அங்கே கூட சாத்தானின் சோதனை. சாத்தான்கிறது ஏதோ கொம்பு வச்சுட்டு வர்றதல்ல. பாருங்க, நம்மள்கிட்ட எது உண்மையோ அந்த உண்மையை சொல்லியே நம்மளை எமோஷனல் ஆக்கி நம்மளை செயல்பட வைக்கிற சாத்தானுடைய சோதனையை பாருங்க. நீ மெசியா தானே, நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தானே. ஆமா, நான் மெசியா தான், நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தான். ஆனாலும் இயேசு அங்க அந்த சாத்தானின் குரலுக்கு, மக்களுடைய மூலமாய் வந்த அந்த சாத்தானின் குரலுக்கோ சோதனைக்கோ தன்னை உட்படுத்தாமல் கடவுள் மகிமை அடைய வேண்டும், கடவுளுக்கு ஒருவருக்கே நான் கீழ்ப்படுகிறவன் என்கிற நிலையிலே அவர் வாழ்ந்திருக்கிறார் பாருங்க. அடுத்து இன்னொருத்தன் சொல்கிறான், எப்பா நீ மெசியா தானேப்பா, என்னையும் மற்றவங்களையும் காப்பாற்று என்று கள்வன் ஒருவன் சொல்லுகிறான். எல்லா இடங்களிலும் இறுதி வரை அவருக்கு சோதனை. ஆனால் எல்லா சோதனையும் அவர் வெற்றி கொண்டார் பாருங்க. கிறிஸ்தரசர் பெருவிழால இந்த அவர் அனுபவித்த சோதனைகளை குறித்து காட்டியது நம் எல்லாருக்கும் சவால்.
இன்னைக்கு நம்ம கூட பாருங்க, பல நேரங்களில் சாத்தானின் சோதனைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றோம். கடவுளுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதோ கடவுளுக்கு கீழ்ப்படிந்து இருப்பதோ நம்மில் இயலாத காரியங்களாய் விடுகின்றன. சில நேரங்கள் நமக்கு பிடிக்காது நடக்கிறப்ப நமக்கு கோபம் வருது. நம்மளை எதிர்த்து பேசுகிறவர்களை நம்மளும் எதிர்த்து பேசணும்னு நினைக்கிறோம். நம்மளை புரிந்து கொள்ளாதவர்களை, நம்மளை பற்றி இல்லாத பொல்லாது பேசுகிறவர்கள், தவறாக நினைக்கிறவர்கள் மீது நாமும் ஏதாவது செய்து விடுகிறோம் என்று செய்ய வேண்டும் என்று துடிக்கின்றோம். அதுவல்ல கிறிஸ்து அரசரின் வாழ்க்கை முறை. அவர் நடந்து வந்த பாதை, சோதனைகள் நிறைந்த பாதையிலும் கூட கடவுளுக்கு அர்ப்பணமானவர். பேய் சொன்ன வசனமே பாரு, இறுதி வரை கடவுளுக்கு அர்ப்பணமாகி சென்ற இடமெல்லாம் நன்மையே செய்து கொண்டு, குறிப்பாக அந்த சோதனைகளை வெல்ல அவர் பயன்படுத்திய அருமையான உத்தி முழங்கால் யுத்தம். இயேசு மண்டியிட்டு ஜெபித்தார், இரவெல்லாம் ஜெபித்தார், அதிகாலையில் எழுந்து ஜெபித்தார் என்றால் இந்த விழா நமக்கு குறிக்கப்படுகின்ற ஒரு அருமையான விஷயம். கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 4:19 பவுலடியார் சொல்லுவார், என் பிள்ளைகளே, என் பிள்ளைகளே, உங்களில் கிறிஸ்து உருவாகும் வரை நான் மீண்டும் பேறுகால வேதனை உறுகிறேன்கிறார். வசனம் பாருங்க, உங்களில் கிறிஸ்து உருவாகும் வரை. நம்மில் கிறிஸ்து உருவாக வேண்டும். நான் சாகிறதுக்குள்ள என்னில் கிறிஸ்து உருவாக வேண்டும். என் இதயத்திலே அவர் ஆட்சி இருக்க வேண்டும், அவரது ஆளுகை இருக்க வேண்டும். நான் முற்றிலுமாக கிறிஸ்துவாக மாற வேண்டும். எனது எல்லா செயல்களிலும், என் சிந்தனையிலும் சரி, என் செயலிலும் சரி, எல்லாவற்றிலும் நான் கிறிஸ்துவாக மாற வேண்டும் என்பதற்கு ஒரே ஒரு விஷயம், என் வாழ்வை கடவுளுக்கு அர்ப்பணமாக்க வேண்டும். என் சிந்தனையை கடவுளுக்கு தர வேண்டும். உமது சித்தம் வருக, உமது ஆட்சி வருக என்பதனுடைய நோக்கமே உமது சித்தம் செயல்படுவதுதான். அவரது சித்தம் என் வாழ்வில் செயல்படுகிற போது அவரது ஆட்சி என்னில் தங்குகிறது. ஒரு நிமிடம் கண்களை மூடி கரங்களை குவித்து சிறு ஜெபம் ஒன்றை நாம் ஏறெடுப்போமா? அன்பு இயேசுவே, நன்றி சொல்கிறோம் அப்பா. எங்கள் இதயத்தை ஆளுகிற அரசராய் நீர் என்றும் இரும். இதோ எங்கள் இதயங்களை உமது திருமுன் வைக்கின்றோம். ஆண்டவரே, தந்தைக்கு அர்ப்பணமுள்ள ஒரு வாழ்வை எங்களுக்கு பரிசாய் தந்தருளும். எப்போதும் அவர் சித்தத்திற்கு நாங்கள் கீழ்ப்படிய, ஆண்டவர் வகுத்து தந்த பாதையிலே நாங்கள் நடக்க, குறிப்பாக சாத்தானின் சோதனைகளை எதிர்கொள்ள ஜெப வாழ்வை கையில் எடுக்க, ஆண்டவரே, இதோ எங்களுக்கும் உமது பரிசுத்த இருதயத்தை தந்தருளும். எப்போதும் ஆண்டவரே, துன்பம் என்கிற சிகப்பு ஆடை எங்கள் மேல் இருக்கட்டும். அந்த துன்பங்கள் எல்லாம் மீட்பாய் மாறும் என்ற நினைப்பில் நாங்கள் தொடர்ந்து போராடி நடக்கவும், எவ்வளவு துன்பமான சூழ்நிலையிலும் எங்கள் இதயத்தை சாத்தானிடம் கொடுத்து விடாமல் எப்போதும் கடவுளுக்கே கொடுத்து எங்கள் இதயங்களில் நீர் வளர்ந்தோங்க. பவுலடியாருடைய அதே வாக்கியத்தை நாங்கள் ஜெபமாக வைக்கிறோம். எங்களில் கிறிஸ்துவாகிய நீர் உருவாகும் வரை ஆண்டவரை தொடர்ந்து எங்கள் வாழ்க்கையை உமக்கேற்ற வாழ்க்கையாய் மாற்ற உம்மிடம் கையளித்து ஜெபிக்கிறோம். கிறிஸ்து அரசரே, உமது ஆட்சி வருக. ஆமேன்.